முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு இந்திய அரசியலமைப்பு. அதில் இன்றைய வகுப்புல நம்ம அடிப்படை கடமைகள் பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பகுதி 4 வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ பகுதி 4A. So இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பகுதி 4A இருக்குது. பகுதி 4A இருக்குது. இதோட விதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 51(7) இருக்குது. 51(7). ஸோ இந்த அடிப்படை கடமைகள் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன உதாரணம் மூலம் போயிடுவோம் பாருங்க. அடிப்படை கடமைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சில கடமைகள் இருக்கு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பிலே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது ஆரம்பத்திலேயே இருந்ததா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? 1950 தான் என்னது, ஜனவரி 26 தான் சட்ட நடைமுறைக்கு வந்துச்சு. அன்றைய நாள்ல அடிப்படை கடமைகள் இருந்ததா அப்படின்னா என்னது, கிடையாது. அப்போ அப்படின்னா அது எப்போ கொண்டு வந்தாங்க, அது கொண்டு வந்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிப்படை கடமைகள் என்ற கான்செப்ட் பெறப்பட்ட நாடு ரஷ்யா. அடிப்படை கடமைகள் பெறப்பட்ட நாடு என்னது, ரஷ்யா. ஸோ இந்த அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்புக்குள்ள கொண்டு வருவதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, 1975 நடந்த உள்நாட்டு கலவரம். உள்நாட்டு கலவரம் 1975 இந்தியாவில் மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் நடக்குது. அப்பதான் என்ன அப்படின்னா தேசிய நெருக்கடி அமல்படுத்துறோம். இந்தியாவில் இது வரைக்கும் 3 முறை தேசிய நெருக்கடி நடந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த உள்நாட்டு கலவரம் ஒண்ணு. சரியா? அந்த 3 தேசிய நெருக்கடிகள் என்ன அப்படின்னு கமாண்ட்ல தெரிவிங்க. அடுத்து ஸோ இந்த உள்நாட்டு கலவரத்தின் காரணமாக மக்கள் பெரும் போராட்டத்தை சரியா ஈடுபடுறாங்க, போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிறாங்க. இந்த பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பதனால மக்களுடைய கடமைகளை வந்து பொறுப்புகளை மறந்துடுறாங்க. இதனால மக்களுக்கு கடமைகளை அறிவுறுத்த வேண்டிய தருணம் ஏற்படுகிறது. இதற்காக ஒரு கமிட்டி அமைக்கப்படுகிறது. அந்த கமிட்டி தான் என்ன அப்படின்னா சரண் சிங் கமிட்டி. எந்த வருஷம் அப்படின்னா 1976. சரியா? 1976 சரண் சிங் கமிட்டி அமைக்கப்படுகிறது. இந்த சரண் சிங் கமிட்டி மக்களுக்கு தேவையான அடிப்படை கடமைகள் என்ன அப்படின்னு வரையறுத்து கொடுக்குறாங்க. என்னென்ன கடமைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது மக்களுக்கு 8 கடமைகளை பரிந்துரைக்கிறாரு. அவர் கடமைகள் அப்படின்னு எத்தனை பரிந்துரைக்கிறாரு? 8 கடமைகளை பரிந்துரைக்கிறாரு. 3 தண்டனைகளை பரிந்துரைக்கிறாரு. 8 கடமையை செய்யணும், அப்படி செய்ய தவறினா அப்படின்னா 3 தண்டனைகள் என்னது கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவருடைய 8 கடமைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, 3 தண்டனைகள் நிராகரிக்கப்படுகிறது. ஒருவேளை அந்த உங்களுக்கு கான்செப்ட் ரீதியாக கேட்பாங்க, தியரி கொஸ்டினாக கேட்கும்போது இதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அவர் எத்தனை பரிந்துரைக்கிறாரு? 3. எத்தனை தண்டனைகள்? 3 விதமான தண்டனைகள். என்னென்ன அப்படின்னு அப்படின்னாக்கல, முதல்ல வரி விதிப்பு. வரி விதிப்பு நடக்கணும். அடுத்து ஒவ்வொரு குடிமகனும் என்ன பண்ணணும்? வரி கட்டணும். அடுத்து வேற என்ன அப்படின்னா, ஒருவேளை வரி கட்டல அல்லது கடமைகளை செய்ய தவறுனா அப்படின்னா தண்டனை உண்டு அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த தண்டனைக்காக ஒருத்தரோட அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன போலாம்? நாடாளுமன்றத்தை நாடலாம். இந்திய நாடாளுமன்றம் தண்டனை கொடுக்கறதுக்காக பதில் அளிக்க வேண்டிய என்னது கட்டாயம் கிடையாது அப்படின்னு என்னது சொல்றாங்க. ஸோ இது மூன்றையும் என்ன ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, மூன்று என்னது ஏற்றுக்கொள்ள. சரிங்களா? ஸோ இதனால என்ன அப்படின்னா அடிப்படை கடமைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்புக்கு கொண்டு வராங்க. எப்போ அப்படின்னா 42வது சட்டத்திருத்தம் 1976ல, 42வது சட்டத்திருத்தம் 1976ல அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்புக்குள்ள என்ன பண்றாங்க, சேர்த்துறாங்க. அப்படி சேர்க்கும் போது 10 கடமைகள் இடம்பெறுகிறது. எத்தனை கடமைகள் இடம்பெறுகிறது? 10 கடமைகள் என்னது இடம்பெறுகிறது. ஆனா இப்போதைக்கு நமக்கு எத்தனை கடமைகள் இருக்கு அப்படின்னா 11 கடமைகள். ஆரம்பத்துல எப்ப அப்படின்னா 10 கடமைகள் இருந்துச்சு, அது நடைமுறைக்கு வரும்போது. ஆனா இப்ப எத்தனை இருக்கு நமக்கு? 11 கடமைகள் இருக்கு. அந்த 11வது கடமை என்ன அப்படின்னா 51 AK. 51 AK. இது நம்ம எப்ப சேர்த்தணும் அப்படின்னா 86வது சட்ட திருத்தம் 2002, 86வது சட்ட திருத்தம் 2002 தான் என்ன பண்ணுவோம், சேர்த்தோம். அந்த 51வது விதி 51 AK அப்படின்றது என்ன அப்படின்னா 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்குவது பெற்றோருடைய கடமை. 6 முதல் 14 வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்குவது யாருடைய கடமை? பெற்றோருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. சரி, சோ இதுல இன்னொரு கூடுதல் தகவலும் நம்ம என்ன பண்ணா தெரிஞ்சுக்க போறோம். இந்த 1975 உள்நாட்டு கலவரம் என்ற வார்த்தை இருந்துச்சு இல்லையா? இந்த உள்நாட்டு கலவரம் என்ற வார்த்தைக்கு பதிலாக கிளர்ச்சி அப்படின்னு மாத்துறாங்க. கிளர்ச்சி அப்படின்னு மாத்துறாங்க. உள்நாட்டு கிளர்ச்சி அப்படின்னு மாத்துறாங்க. அது எப்ப மாத்துறாங்க அப்படின்னா 44வது சட்டத்திருத்தம் 1978. இதெல்லாம் உங்களுக்கு கூடுதலான தகவல். உள்நாட்டு கலவரம் என்ற வார்த்தை உள்நாட்டு கிளர்ச்சி என மாற்றப்பட்டது எந்த சட்டத்திருத்தத்துல? 44வது சட்டத்திருத்தம் 1978. ஸோ இதுதான் அப்படின்னா கான்செப்ட் பேசிஸா பார்த்திருக்கோம். பாருங்க, அடிப்படை கடமைகள் எங்க நாடு வாங்கியிருந்தோம்? ரஷ்யா. அடிப்படை கடமைகள் எதுக்காக கொண்டு வந்தோம்? 1975 நடந்த உள்நாட்டு கலவரம். இது இந்த அடிப்படை கடமைகளுக்காக அமைக்கப்பட்ட குழு என்னது? சரண் சிங் குழு. அவர் எத்தனை கடமைகள் கொடுத்தாரு? 8. எத்தனை தண்டனைகள் கொடுத்தாரு? 3. இதை எப்ப நம்ம கொண்டு வந்தோம்? 1942 சட்டத்திருத்தம் 1976 நடைமுறைக்கு வரும்போது எத்தனை கடமைகள் இருந்தது? 10. இப்ப எத்தனை இருக்கு? 11. அந்த 11வது கடமை என்னது? 51 AK. எப்ப சட்டத்திருத்தத்தில் கொண்டு வந்தோம்? 86வது சட்டத்திருத்தம் 2002 கொண்டு வந்தோம். அந்த கடமை என்னது? 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்குவது யாரோட கடமை? பெற்றோரோட கடமை. இது யாருக்கு உரிமை? இதே இது சரியா 21(7) விதி 21(7) அடிப்படையில 6 முதல் 14 வரை உள்ள குழந்தைகள் கல்வி பெறுவது அவருடைய உரிமை. குழந்தைகளுக்கு அது உரிமை, பெற்றோருக்கு என்னது? கடமை. ஸோ அது சட்டத்திருத்தம் இதே தான். ஸோ இதை நீங்கள் ஈஸி ஞாபகம் தான். ஆனால் அது எதில் இருக்கு? அடிப்படை உரிமைகள் இருக்கு. இது என்னது? கடமைகள் இருக்கு. சரி, இப்போ இந்த கடமையை கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னா அந்த கடமையை செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஆனால் அதை மீறக்கூடாது. சரிங்களா? இந்தியாவில் இந்த 11 கடமைகள் இருக்கா? இந்த 11 கடமைகளை செய்யணுன்ற கட்டாயம் கிடையாது. இந்த கட்டாயம் அப்படின்னா என்ன அப்படின்னா இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே நீங்க ஒபே பண்ணி ஆகணும்.
என்ன பண்ண முடியும்? ஒபே, அது மீறினாலும் என்னது, அதில் அந்த கடமை செய்ய தவறினாலும் என்னது தண்டனை உண்டு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இந்தியாவில் இந்த கடமை செய்ய தவறினா உங்களுக்கு என்னது தண்டனை கிடையாது. ஒருவேளை அதை மீறினா உண்டு. அது மீறினா அப்படின்னா உதாரணத்துக்கு தேசிய கொடிக்கு வணக்கம் வைக்கணும் அப்படின்றது என்னது? ஸோ உங்களுடைய கடமை, மரியாதை செலுத்தணும். ஒருவேளை அதை நீங்க மரியாதை செலுத்தலனாலும் அதை என்ன பண்ணக்கூடாது? அவமதிப்பு செய்யக்கூடாது. அவமதிப்பு செஞ்சா என்ன உண்டு? தண்டனை உண்டு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்படி இது போல இந்த அடிப்படை கடமைகளை செய்யணும் அப்படின்னு கட்டாயமா இருக்கக்கூடிய நாடுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. உலகத்துல ஒரே ஒரு நாடு, அது ஜப்பான். ஜப்பான் தாங்க. ஜப்பான் தான் அடிப்படை கடமைகளை கண்டிப்பா செய்யணும்னு சொல்றாங்க. சின்ன குழந்தைகளுக்கு இருந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, சுத்தமா இருக்கிறது, தன்னுடைய இருக்கிற பகுதிகளை சுத்தமா வச்சுக்கணும், இது எல்லாமே அடிப்படை கடமைகள்ல ஒண்ணா என்ன பண்றாங்க ஜப்பான் சொல்லி தராங்க. சரியா? அப்போ உலகத்திலேயே அடிப்படை கடமைகளை செய்ய வலியுறுத்தக்கூடிய ஒரே நாடு அப்படின்னா அது என்னது? ஜப்பான். சரிங்களா? அதுல மொத்தம் ஒரு 11 விதிகள் இருக்கு. அந்த 11 விதிகளும் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம் வாங்க. அடிப்படை கடமைகள் ஆரம்பத்துல 10 இருந்தது. ஸோ இப்போ நமக்கு 11 இருக்கு. அந்த 11ஐயும் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏற்கனவே அந்த 10ஐயும் நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதை பற்றி என்னன்னு பார்ப்போம். இங்கே நான் கீவேர்டை எழுதியிருக்கேன். இந்த கீவேர்டை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? ஆன்சர் பண்ணிக்கணும். பாருங்க, விதி 51A capital A இல்லை ஸ்மால் ஏ, இதுல மொத்தமே நமக்கு எத்தனை 11 இருக்கு. சரிங்களா? ஸோ பாருங்க, ஏ என்ன சொல்லுது அப்படின்னா இந்தியாவின் அரசியலமைப்பு, இந்தியாவோட அரசியலமைப்படி நடக்கணும். சரியா? இந்திய தேசிய கீதங்களை அதன்படி தேசிய கீதங்களை மதிக்கணும், தேசிய பாடலை ஸோ மதிக்கணும், போற்றணும், பின்பற்றணும். இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய கடமை. இந்திய அரசியலமைப்படி நடக்கணும், தேசிய கீதம், தேசிய பாடல் போன்றவற்றை என்னது மதிப்பு அளிக்கணும். ஸோ இதுக்கு தேசிய கொடி, தேசிய கீதம், தேசிய பாடல் இவற்றுக்கு என்ன பண்ணணும்? முழு மரியாதை செலுத்தணும். இது ஒவ்வொருத்தருடைய என்னது கடமை அப்படின்னு சொல்றாங்க விதி 1ல. அடுத்து ரெண்டாவது பில என்ன சொல்றாங்க அப்படின்னா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட நபருடைய உன்னத நோக்கங்களை போற்றி பாதுகாக்கணும், அவங்களுடைய ஸ்தாபனங்களையும் பாதுகாக்கணும், அவங்களுடைய நிறுவனங்களையும் என்ன பண்ணணும்? பாதுகாத்துக்கிறது ஒவ்வொருத்தருடைய கடமை. நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுடைய உன்னத நோக்கத்தையும் அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய கொள்கைகளையும் அவங்களுடைய நிறுவனங்களையும் போற்றி பாதுகாத்தது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க விதி 2ல. அடுத்து 3 என்ன சொன்னாங்க? இந்தியாவுடைய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இந்த மூன்று வார்த்தைகளுக்கான இந்த மூன்று வார்த்தைகளையும் போற்றி பாதுகாக்கணும். இந்த மூன்று வார்த்தைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன வார்த்தை? இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு. இந்த மூன்று வார்த்தைகளை என்ன பண்ணும்? போற்றி பாதுகாத்தது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க 3ல. அடுத்து 4ல என்ன சொன்ன? நாட்டிற்கு தேவை ஏற்படும் போது சேவை செய்யவும் நாட்டை பாதுகாக்கவும் ஒவ்வொரு இளைஞர்களும் முன்வர வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்களும் என்ன பண்ணும்? முன் வரணும். அப்படி முன் வருவது ஒவ்வொருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. நாட்டிற்கு தேவை ஏற்படும் போது சேவை செய்யணும், நாட்டை பாதுகாக்கணும். இது யாருடைய கடமை? ஒவ்வொரு இளைஞருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க 4ல. அடுத்து ஈல என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதர உணர்வோடு இருக்கணும், நல்லிணக்கத்தை வளர்க்கணும், பெண்மையை போற்றி பாதுகாக்கணும். பெண்மை என்ன பண்ணும்? போற்றி பாதுகாக்கணும். இது ஒவ்வொருத்தருடைய என்னது கடமை அப்படின்னு சொல்றாங்க இதுல.
அடுத்து எஃப்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு சில கலாச்சாரங்கள் இருக்கு, பண்பாடு இருக்கு, அதை போற்றி பாதுகாத்தல் ஒவ்வொருவருடைய கடமை. இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை என்னது போற்றி பாதுகாத்தல் ஒவ்வொருவருடைய என்னது கடமை அப்படின்னு சொல்றாங்க எஃப்ல. அடுத்து ஜில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவோட இயற்கை வளங்களை போற்றி பாதுகாக்கணும். இந்தியாவோட இயற்கை வளங்களை என்ன பண்ணணும்? போற்றி பாதுகாக்கணும். அது ஒவ்வொருத்தருடைய என்னது கடமை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஹெச், ஒவ்வொருத்தரும் அறிவியல் மனப்பாங்கு, உன்னத நோக்கம் போன்றவற்றோடு என்ன பண்ணணும் அப்படின்னா உயர்ந்த நோக்கமா இருக்கும், அறிவியல் மனப்பாங்கு இருக்கும், அதை ஆராய்ந்து சீர் செய்யும் திறன் இருக்கணும். இப்படி ஒவ்வொன்றையும் அவங்க என்ன பண்ணுவோம்? வளர்த்துக்கணும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவோம்? இந்தியர்களாக ஒவ்வொருத்தரும் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது இந்த கொஸ்டின் தான் நமக்கு கேட்டிருந்தாங்க TNPSCல. அவங்க எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அறிவியல் மனப்பாங்கு, உன்னத நோக்கங்களை ஆராய்ந்து சீர் செய்யும் திறனை ஒருவர் வளர்த்துக் கொள்வது எந்த விதியின் கீழ் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது என்னது? 51AH. இதை எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன். முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் போவோம். அடுத்து ஐ அப்படின்னா பொது சொத்தை பாதுகாக்கணுங்க. எனக்கு பொது சொத்து எது, அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம்? அடிப்படை கடமைகளை கொண்டு வந்தோம். பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாங்கன்னு தான் என்ன பண்ணோம்? அடிப்படை கடமைகளை கொண்டு வந்தோம். அதன் அடிப்படையில் பொது சொத்தை பாதுகாத்தல், பொது சொத்தை பாதுகாத்தல் ஒவ்வொருவருடைய என்னது கடமை. பொது சொத்தை என்ன பண்ணும்? பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஐல. அடுத்து ஜேல, இந்தியா தனி மனிதனாகவும் சரியா அல்லது கூட்டு முயற்சியாகவும் இணைந்து செயல்பட்டு பல சாதனைகள் செய்யவும் முன்னேற்றம் அடையவும் தனி மனிதனாகவும் கூட்டு முயற்சியோடு என்ன பண்ணும்? இணைந்து செயல்படுறோம். இந்தியா பல சாதனைகள் செய்யணும் அப்படின்னா தனி மனிதனுடைய ஆதரவும் இருக்கணும், அல்லது இணைந்து செயல்பட்டு இந்தியாவிற்கு பெருமை தேடி தரணும். அப்படி பெருமை தேடி தர்றது ஒவ்வொருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஜெயில கேள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 6 முதல் 14 வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்குவது பெற்றோருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் 11வது கடமை. இதுதான் எப்ப சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம்? 86வது சட்ட திருத்தம் 2002. இது பெற்றோருடைய கடமை. இதே விதி யாருக்கு உரிமை? விதி 21 ஏவின் அடிப்படையில், விதி 21 ஏவின் அடிப்படையில் 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு கல்வி பெறுவது அவருடைய உரிமை. இது ரெண்டுமே எந்த சட்ட திருத்தம்? 86 2002. இது இங்க கொண்டு வரதுக்கான காரணம் என்ன? டிபிஎஸ்பியில் இருக்கிற விதி 45. விதி என்னது? 45. இது 45 என்னது? அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி. அதுதான் மாத்தி நம்ம என்ன பண்ணுவோம்? அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் வச்சிருக்கோம். அதோடைய மாற்று உருவங்கள் தான் இங்க இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம் சார். சரியா? இது எளிமையா எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாங்க. இதுக்காக நீங்க கஷ்டப்பட்டு உட்காந்துலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், அதை வச்சு பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணலாம் பாருங்க. இதுக்கு நம்ம எப்படி அந்த 19(1) ஏபிசிடியில் அ ஆ இ சொன்னோமா, அதே போல இதுக்கு நான் 1 2 3 கொடுத்துறேன். 1 2 3 4 5 6, அடுத்து 7 8 9 10 11 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம். சரிங்களா? இப்போ அப்படின்னா இப்போ பாருங்க, 1 அப்படின்னா இந்தியாவோட அரசியலமைப்பு ஒன்று தாங்க, தேசிய கீதம் ஒன்று தாங்க, தேசிய பாடல் ஒன்று தாங்க, தேசிய கொடி ஒன்று தாங்க. இதுக்கு எல்லாமே முழு மரியாதை கொடுக்கணுங்க. இது ஒவ்வொருத்தருடைய என்னது கடமை அப்படின்னு சொல்றோம். அதனால 1.
இந்திய அரசியலமைப்பு, தேசிய கீதம், தேசிய பாடல், தேசிய கொடி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? மரியாதை செலுத்தணும், அதை வணங்கணும், போற்றி பாதுகாக்கணும். அவர் ஒவ்வொருத்தருடைய கடமை. அடுத்து 2, இது சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அனைத்து நபர்களுடைய உன்னத நோக்கங்களையும் போற்றி பாதுகாக்கணும். குறைந்தபட்சம் நம்ம 2 பேராச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்தது உங்களுக்கு பிடிச்ச ஒரு 2 பேர் இருப்பாங்களே, அவங்களுடைய உன்னத நோக்கங்களை என்னது போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 3, இந்த 3க்காக தான் 3 வார்த்தை, இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு. இந்த 3 வார்த்தை கண்டிப்பா இடம்பெறணும். என்னென்ன வார்த்தை? இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு. இந்த இறையாண்மை அப்படின்னா என்ன? அரசியலமைப்பிலே மிக உயர்ந்த வார்த்தை தான் இறையாண்மை. ஒரு நாட்டு இறையாண்மை உள்ள நாடு அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? எந்த ஒரு நாட்டை என்ன பண்ணலாம்? போர் புரிந்து சேர்த்துக்கலாம், அல்லது ஒப்பந்தத்தின் மூலம் சேர்த்துக்கலாம், அல்லது விட்டு கொடுக்கலாம். இதான் என்னது? இறையாண்மை அப்படின்னு சொல்றோம். வேறொரு நாடு அந்த உள்நாட்டு விவகாரங்கள் என்ன பண்ண தலையிடக்கூடாது என்பதுதான் என்னது? இறையாண்மை. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சோம், இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துறேன். அடுத்து 4, இந்தியாவோட திசைகள் 4 அப்படின்னு கேட்டா இந்த 4 திசைக்கு எப்ப தேவை ஏற்பட்டாலும் என்ன பண்ணும்? இளைஞர்கள் ஓடி போய் சேவை செய்யணும். 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ 4 திசையில எப்ப கேட்டாலும் என்ன பண்ணும்? ஓடி போய் என்ன பண்ணும்? சேவை செய்யணும் இளைஞர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 5, இந்த 5 அப்படின்னா பஞ்ச பாண்டவர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பஞ்ச பாண்டவர்கள் எப்படி இருப்பாங்க? சரியா, சகோதர உணர்வோடு இருப்பாங்க, நல்லிணக்கமா இருப்பாங்க. அண்ணன் சொன்னா என்னது? தம்பி கேட்டுப்பாங்க. அண்ணன் தம்பியோட வாக்குகளை என்ன பண்ணுவாங்க? மீற மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்னது? பாச பிணைப்போடு இருப்பாங்க. ஸோ அப்ப சகோதர உணர்வோடு இருக்கணும். அவங்க 5 பேரும் சேர்ந்து ஒருத்தரை காப்பாத்துவாங்க. யார் அவங்க? பாஞ்சாலி. ஸோ அவ பெண்மையை போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த 5ல. அடுத்து எஃப் அப்படின்னா 6. 6 தலைமுறைகளாக கலாச்சாரத்தை பண்பாட்டை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 தலைமுறைகளை என்ன பண்றோம்? கலாச்சாரம் பண்பாட்டை போற்றி பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏ ஜின்னா 7. வாரத்துல எத்தனை நாள்? 7 நாள். 7 நாளும் நீங்க இயற்கையை காப்பாற்றணுங்க. 7 நாளும் இயற்கையை காப்பாத்துனீங்க அப்படின்னா 8வது நாள் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதுதான் என்னது அப்படின்னா 7. அடுத்து 8, எட்டாத உயரத்தில் எச்சுனா ஹைட் அப்படி கூட உங்களுடைய பார்வையெல்லாம் அப்படி இருக்கணும், மேல இருக்கும், மேன்மையாக இருக்கணும், ஆராய்ந்து சீர் செய்யும் திறனா இருக்கணும், கீழ்நிலை நோக்கி போகக்கூடாது, உயர்ந்த எண்ணங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றதா அறிவியல் மனப்பாங்கு, ஆராய்ந்து சீர் செய்யும் திறன், உன்னத நோக்கங்கள், நோக்கங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? ஐயா இருக்கணும். அதனால ஐ ஹைட்டு 8வது. அடுத்து 9, ஐனாக்கல நீங்க ஐ ஜாலி அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதனால ஐ பயன்படுத்திக்கலாம். ஐ ஜாலியா எனக்கு ஒரு பொது சொத்து கிடைச்சுன்னு எடுத்துட்டு போயிடக்கூடாது. பொது சொத்து என்ன பண்ணும்? பாதுகாக்கணும். எனக்கு கிடைச்சிருச்சுன்னு என்ன பண்ணும்? ஐ ஜாலி எடுத்துட்டு போயிடக்கூடாது, என்ன பண்ணும்? பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து 10, 10 ஜி அப்படின்னா ஜியோ அப்படின்னு வச்சுக்கோ. ஜியோ எவ்வளவு பெரிய சாதனை செஞ்சவர்கள் இருக்கு, அதே போல நாம இந்தியா பல சாதனைகள் செய்ய தனி மனிதனாகவும் கூட்டு முயற்சியோடு என்ன அப்படின்னும் இருக்கணும். இது சொல்லவே தேவையில்லைங்க. இது நீங்க என்ன பண்ணலாம்? ஈஸியா படிச்சிடலாம். 6 முதல் 11வது கடமை என்னது? பெற்றோருக்கு. 6 முதல் 14 வரை உள்ள அனைவருக்கும் என்னது? ஸோ கல்வி கொடுப்பது பெற்றோருடைய கடமை அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நாம அவங்க அந்த கான்செப்ட் படியும் பார்த்துருக்கோம், ஷார்ட்கட்டையும் பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கீவேர்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்? ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அவசியமே என்னது கிடையாது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
சரிங்களா? ஸோ வேற ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்னது கேளுங்க. வாங்க அடுத்து போகலாம். அடுத்து அடிப்படை கடமைகள்ல அந்த அடிப்படை கடமைக்கும் உரிமைக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா நமக்கு ஒரு சிறிய புரிதல் இருக்கும். பாருங்க, அடிப்படை உரிமைகள் விதி வந்து அப்படின்னா 12ல இருந்து 35 வரைக்கும் இருக்கு. அதே அடிப்படை கடமைகள் 51(7 இருக்கு. இது 51 என்னது 7 இருக்கு. இது ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது இருந்தே இருக்கு. இது 42ஆம் சட்டத்தம் 1976 தான் இது கொண்டு வந்தோம். அடுத்து இதை நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியுங்க. அடிப்படை உரிமைகளை என்ன செய்யலாம்? நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியும். ஒருத்தருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு, பேச்சுரிமையோ அல்லது கருத்து சொல்லும் உரிமையோ பறிக்கப்பட்டால் நீதிமன்றத்தால் என்ன பண்ணலாம்? போய் அதை பெற்றுக்கலாம். ஆனா இந்த நீதிமன்றத்தால் என்னது நடைமுறைப்படுத்த முடியாது. நீதிமன்றத்தால் என்னது நடைமுறைப்படுத்த முடியாது. அடுத்து அடிப்படை உரிமைகள் வந்து ஒருத்தருடைய ஒரு தனிநபருடைய சுதந்திரத்தை பாதுகாக்கிறது. ஒரு தனிநபருடைய சுதந்திரத்தை என்னது பாதுகாக்கிறது. அடிப்படை கடமைகள் வந்து நாட்டின் நலன் கருதி கொடுக்கப்படுகிறது. ஒரு நாட்டோட நலன் கருதி என்னது கொடுக்கப்படுகிறது. அதை பின்பற்றினால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு என்னது வலியுறுத்துறாங்க. அடுத்து இந்த அடிப்படை உரிமைகள், சரியா, அடிப்படை உரிமைகளை இந்தியர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சில அடிப்படை உரிமைகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா விதி 15, 16, 19, 29, 30. இது எல்லாம் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள். மற்றது எல்லாமே எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஆனா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் அப்படின்னா விதி 15, 16, 19, 29, 30. அது சார் 15 அப்படின்னா சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் போன்றவற்றின் அடிப்படையில் வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்றோமா? ஆனா அதே வெளிநாட்டர் வந்தா வேறுபாடு காட்டுவோம். அது இந்தியர்களுக்கு மட்டும்தான். இந்தியரா இருந்தா மட்டும்தான் நாங்கள் வேறுபாடு காட்ட மாட்டோம். அடுத்து 16 என்ன சொல்லுது? பொது வேலை வாய்ப்பில் சமத்துவம். அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா கூட நாங்கள் வேலையில் சமத்துவம் அப்படின்னா கிடையாது. இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது சமத்துவம். அடுத்து 19 பேச்சு, கருத்து இதெல்லாம் சொல்றதுக்கு யாருக்கு தான் உரிமை? இந்தியர்களுக்கு தான் இருக்கு, வெளியிலிருந்து வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 29 கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை பார்த்தோம் இல்லையா, 29, 30. ஸோ இது எல்லாமே யாருக்கு தான் நாங்கள் தருவோம்? இந்தியர்களுக்கு மட்டுமே தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஆனா இந்த அடிப்படை கடமைகள் வந்து முதல்ல இந்தியர்களுக்கு மட்டும் இருந்தது. ஆனா சில சட்ட சிக்கல்கள் வளர்ந்ததுனால அனைவருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அனைவருக்கும் என்னது பொருந்தும். ஸோ யாரா இருந்தாலும் இந்த அடிப்படை கடமைகளை என்ன பண்ணக்கூடாது? மீறக்கூடாது. மீறினா என்னது உண்டு, தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை தவிர அப்படின்னா அடிப்படை கடமைகளை தாண்டி வேற ஏதாவது முக்கியமான கடமைகள் இருக்கு அப்படின்னா மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நல பராமரிப்பு சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 2007 மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன் பராமரிப்பு சட்டம் 2007. இந்த கொஸ்டின் இப்படியே கேட்பாங்க. 2000 மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன் பராமரிப்பு சட்டம் எந்த வருஷம் அப்படின்னு கேட்பாங்க. எந்த வருஷம்? 2007. இதன்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பெற்றோரை பாதுகாப்பது அவருடைய கடமை. நீங்க ஒரு அரசாங்க ஊழியரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்க அரசு பணிக்கு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பெற்றோரை என்ன பண்ணணும், பாதுகாக்கணும், உங்க கூடயே வச்சுக்கணும். ஒருவேளை நீங்க அவங்கள வெளியே விட்டுட்டீங்க இல்லை அவங்கள பாதுகாக்கல அப்படின்னா நீங்க வாங்குற சம்பளத்துல பாதியை கொடுத்துடணும். இது மாதிரி எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதெல்லாம் நீங்க உள்ள போய் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். பெற்றோர் நலன் பராமரிப்பு சட்டம் எந்த வருஷம்? 2007. அடுத்து அடிப்படை கடமைகளை ஆராய அமைக்கப்பட்ட மற்றொரு கமிட்டி அப்படின்னா வர்மா கமிட்டி 1999. 1999 அமைக்கப்பட்ட இன்னொரு கமிட்டி என்னது? வர்மா கமிட்டி. இவங்க நிறைய பரிந்துரைகளை சொல்றாங்க. அடிப்படை கடமைகள் எப்படி இருக்கணும், யாருக்கானது என்ற பரிந்துரைகளை கொடுக்குறாங்க. அது அடுத்து அடிப்படை கடமைகளை பற்றி காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, அடிப்படை கடமைகள் நீங்க சரியா செஞ்சிட்டீங்க அப்படின்னா, அந்த அடிப்படை கடமைகள் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடிப்படை உரிமைக்கான அது ஆதாரமா மாறிடும் அப்படின்றாரு. அடிப்படை கடமைகள் அடிப்படை உரிமைக்கான ஆதாரமா மாறிடும். நீங்க அடிப்படை உங்க வேலையை நீங்க சரியா செய்யுங்க, உங்களுக்கான உரிமைகள் உங்களை தேடி வரும். ஒருவேளை நீங்க அடிப்படை கடமைகளை செய்ய தவறினா உங்களுக்கான உரிமைகள் தூர விலகி போகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை துரத்து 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 அது என்னது ரொம்ப விலகிட்டே போயிட்டு இருக்கும். அதனால உங்களுடைய அடிப்படை கடமைகள் நீங்க செஞ்சிருங்க, அந்த உரிமைகள் உங்களுக்கு தானாக கிடைக்கும். அடிப்படை உரிமைகள் அனைத்துமே என்னது உங்களுக்கு தானாக கிடைக்கும். ஸோ கடமையை செய்யாமல் இருக்காதீங்க அப்படின்னு வலியுறுத்துறார் யாரு? காந்தி. ஒருவேளை இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஜஸ்ட் சும்மா படிச்சு வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடிப்படை கடமைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெளிவாகவும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். அதுவும் நம்ம என்ன செய்யறோம், ஆர்டராக கொடுக்குறோம். ஆர்டரா எந்த பகுதி படித்தா அடுத்த பகுதி எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னது ஆர்டராக கொடுத்துட்டு இருக்கோம். தயவுசெய்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் கணித வகுப்புகளும் சரியான நேரத்திலிருந்து போயிட்டே இருக்கு, அதையும் நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கிறோம். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.